செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. குன்றத்தூர் மூன்றாம் கட்டளை அருகே குடும்ப பிரச்சனையில் தலையிட்டு மூன்றாம் நபர் ஒருவர் சதாசிவம் என்பவரை கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வெங்கடாபுரத்தில் வசித்து வருபவர் சதாசிவம். இவருடைய மனைவி ருக்மணி. 14 வருடங்கள் திருமணமாகி வாழ்ந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக மனக்கசப்பு காரணமாக ருக்மணி சதாசிவத்தை விட்டு பிரிந்து தாயார் வீடு மூன்றாம் கட்டளையில் தங்கியுள்ளார். இந்நிலையில் சதாசிவத்தை பிரிந்துவிடக் கோரி குன்றத்தூர் காவல் நிலையத்தில் ருக்மணி குடும்பத்தினர் புகார் கொடுத்த நிலையில் குடும்ப நல நீதிமன்றத்துக்கு செல்ல அறிவுறுத்தியுள்ளனர். நீதிமன்றம் செல்லாமல் சங்கர் நகர் மகளிர் காவல் நிலையத்தில் ருக்மணி புகார் அளித்துள்ளார். சங்கர் நகர் மகளிர் காவல் நிலையத்தில் சதாசிவத்தை அழைத்து பேசி அவரிடத்தில் உள்ள நகைகளை வாங்கி ருக்மணி குடும்பத்தாரிடம் ஒப்படைத்துள்ளதாக சதாசிவம் கூறியுள்ளார். இந்நிலையில் இரு மகன்கள் இவர்களுக்கு இருந்த நிலையில் மூத்த மகன் தந்தையாருடன் இருப்பதாக தெரிவித்ததால் தந்தையாருடன் அனுப்பிவிட்ட காவல்துறையினர் இளைய மகனை தாயார் வைத்துள்ள நிலையில் குழந்தையை பார்க்க வேண்டுமானால் சதாசிவம் ருக்மணியின் வீட்டில் சென்று குழந்தையை பார்த்துவிட்டு வரலாம் என பேசி அனுப்பியுள்ளனர். இதற்கு சம்மதித்து ருக்மணி குடும்பத்தார் எழுதி கொடுத்துள்ளனர். சில நாளாக குழந்தை பார்க்க போன போது பார்க்க விடாமல் குடும்பத்தார் தடை செய்துள்ளனர். நேற்றைய தினத்தில் தெருவோரத்தில் சதாசிவம் காத்து கிடந்து எப்படியாவது குழந்தையை பார்த்துவிட வேண்டும் என்று விரும்பி கேட்டு பார்க்க அனுமதிக்காதவர்கள் குழந்தையை காட்டவில்லை. காட்டாத நிலையில் ஒருவரை அனுப்பி இங்கிருந்து போய்விடு என சதாசிவத்தை மிரட்டி கழுத்தை அறுத்து விடுவேன் என்று சொன்னதால் உயிருக்கு பயந்து குன்றத்தூர் காவல் நிலையத்தில் பாதுகாப்பு வேண்டி புகார் கொடுத்து உரிய நடவடிக்கை எடுத்து நீதி வழங்கும்படி கேட்டுள்ளார்.
உக்காந்து இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தைய காட்டல. அதுக்கப்புறம் அவங்களா ஃபோன் பண்ணி ஆளுங்களாம் வர வச்சாங்க. இது நடுப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை ஃபோன் பண்ணி வர வச்சு என்னை வந்து இந்த மாதிரி ஏந்து போடா, இல்லைன்னா உன்னை கழுத்தறுத்து போட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
யார் அவர்?
அவர் பேர் வந்து மூர்த்தி சார். அவர் என்னை வந்து குழந்தைய தான் பார்க்கணுன்ட்டு நான் இது பண்ணுறேன், வேறு எதுவுமே இல்லை. ஆனால் அந்த குழந்தைய காட்ட மாட்டேங்கிறேன் சார்.
புகார் கொடுத்தீங்களா போலீஸில்?
போலீஸில் புகார் கொடுத்தேன் சார்.
குன்றத்தூர்லையா?
குன்றத்தூர் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தேன் சார்.
எதுக்கு புகார் கொடுத்தீங்க?
எனக்கு என் புள்ளைய பார்க்கணும் சார். என் சின்ன பையனை வந்து பார்க்க.